தமிழ் திரையுலகில் முன்னணி மாஸ் நடிகராக வலம் வருபவர் விஜய். இவர் சினிமாவை விட்டு விலகி அரசியலுக்கு செல்வதாக அறிவித்துள்ளார். இதற்காக தமிழக வெற்றி கழகம் என்கிற அரசியல் கட்சியும் தொடங்கி அக்கட்சியின் 2 மாநாடுகளை வெற்றிகரமாக நடத்தி முடித்திருக்கிறார் விஜய். தவெகவின் முதல் மாநாடு கடந்த அக்டோபர் மாதம் விக்கிரவாண்டியிலும், அக்கட்சியின் இரண்டாவது மாநில மாநாடு கடந்த ஆகஸ்ட் 21ஆம் தேதி மதுரையிலும் பிரம்மாண்டமாக நடைபெற்றது. இந்த மாநாட்டில் லட்சக்கணக்கான தவெக தொண்டர்கள் கலந்து கொண்டனர். தவெக மாநாட்டை போல் விஜயின் கடைசி படமான ஜனநாயகன் மீதும் மிகப்பெரிய எதிர்பார்ப்பு உள்ளது. அப்படத்தை KVN productions நிறுவனம் தயாரிக்கிறது. அப்படத்தில் நடிகர் விஜய்க்கு ஜோடியாக பூஜா ஹெக்டே நடித்துள்ளார். மேலும் பாபி தியோல், கௌதம் மேனன், பிரகாஷ் ராஜ், பிரியாமணி எனும் மிகப்பெரிய நட்சத்திர பட்டாளமே நடித்துள்ள இப்படத்திற்கு அனிருத் இசையமைத்துள்ளார். இப்படம் தான் நடிகர் விஜயின் கடைசி படம் என்பதால் அதை கொண்டாடி தீர்க்க ரசிகர்கள் தயாராகி வருகிறார்கள். ஜனநாயகன் திரைப்படம் அரசியல் கதையம்சத்துடன் தயாராகி இருப்பதாக கூறப்படுகிறது. ஜனநாயகன் திரைப்படத்தை அடுத்த ஆண்டு பொங்கல் பண்டிகைக்கு திரைக்கு கொண்டு வர உள்ளதாக ஏற்கனவே அறிவித்துவிட்டனர். அப்படம் அடுத்த ஆண்டு ஜனவரி 9ஆம் தேதி ரிலீஸ் ஆக உள்ளது. அப்படத்தின் படப்பிடிப்பு முடிந்து பின்னணி பணிகள் படுஜோராக நடைபெற்று வருகிறது. விஜயின் மாநாட்டை போல் அவரின் ஜனநாயகன் பட ஆடியோ லான்ச்சுக்காகவும் ரசிகர்கள் ஆவலோடு காத்திருக்கிறார்கள். அந்த பிரம்மாண்ட விழா வருகிற டிசம்பர் மாதம் கிறிஸ்துமஸ் பண்டிகையொட்டி நடைபெற உள்ளது. அதுவும் சென்னையில் அல்ல, அந்த விழாவை மலேசியாவில் நடத்த திட்டமிட்டுள்ளனர். ஜனநாயகன் திரைப்படம் விஜயின் கடைசி படம் என்பதால் அப்படத்தின் ஆடியோ லான்ச்சை விஜயின் ஃபேர்வெல் விழாவாக கொண்டாட திட்டமிட்டுள்ளார்களாம். மேலும் இதில் கலந்து கொள்ள முன்னணி திரையுலக நட்சத்திரங்களான ரஜினி, கமல், சூர்யா, அஜித் ஆகியோரையும் அழைக்க திட்டமிட்டுள்ளார்களாம். நிச்சயமாக ரஜினி, கமல் இதில் கலந்து கொள்ள வாய்ப்பில்லை. அதேபோல் தன் பட விழாக்களிலேயே கலந்து கொள்ளாத அஜித் இதில் கலந்து கொள்வதும் டவுட் தான். சூர்யா, சிம்பு போன்ற நட்சத்திரங்கள் வேண்டுமானால் இதில் பங்கேற்பார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஒருவேளை அவர்கள் எதிர்பார்த்தபடி மேற்கண்ட பிரபலங்கள் எல்லாம் கலந்து கொண்டார்கள் என்றால் தமிழ் சினிமாவின் உச்ச நிகழ்வாக ஜனநாயகன் ஆடியோ லான்ச் இருக்கும் என்பதில் சந்தேகமில்லை.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.